ஆர்ப்பாட்டம் நடத்த வேண்டும் என்று அனுமதி கேட்டு ராத்திரி பன்னெண்டு மணிக்கு அனுமதி மறுக்கப்படுதுன்னு சொல்றது. ராத்திரி நடுராத்திரி சொன்னீங்கன்னா எங்களுக்கு என்ன வேற வேலையே இல்லையா? நாளைக்கு மதுரை போறதா இருந்தேன், நீங்க நேற்று முந்தின நாள் சொன்னீங்கன்னா நான் மதுரை போயிருப்பேன்ல, நான் என்ன வெட்டி ஆளா? எனக்கு ஒண்ணும் வேலை கிடையாதா? இது வந்திருக்கவங்க எனக்கு வேலை கிடையாதா? என்ன பொருள் இது? கையை உடைப்பீங்களா, இல்ல மண்டையை உடைப்பீங்களா, இல்ல சுட்டு கொண்டு என்ன பண்ண போறீங்க? எதுக்கு கைது பண்றீங்க? ஆர்ப்பாட்டம் கைதாக முடியாது, நான் சொல்றேன், கைதாக முடியாது. நீங்க வேணா எங்களை கட்டி இழுத்து இழுத்துட்டு போங்க பார்க்கலாம். எதுக்கு கைது பண்றீங்க? ஆசியாவிலேயே முதன் முதலாக மே தினத்தை கொண்டாடியது தமிழ்நாட்டில் தான். இந்தியாவிலேயே முதன் முதலாக மே தினத்திற்கு விடுமுறை அளித்த மாநிலம் தமிழ்நாடு தான். கலைஞர் அளித்தது. ஒவ்வொரு ஆண்டும் மே தினத்தன்று தற்போது இருக்கிற மாநில முதலமைச்சர் மரியாதைக்குரிய மு க ஸ்டாலின் அவர்கள் நேரில் சென்று அங்கே மரியாதை செலுத்திக் கொண்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட தமிழ்நாட்டில் தொழிலாளருடைய நலனுக்காய் பாதுகாத்த அரசுகள் இருந்த இந்த மாநிலத்தில் ஒரு நிறுவனம் தொழிற்சங்கம் வைக்க கூடாது என்று ஒரு செய்கிற அடாவடித்தனத்திற்கு மாநில தொழிலாளர் நலத்துறை ஆதரவாக இருப்பது ஜனநாயகத்திற்கு ஏற்புடையதும் அல்ல, நல்லதும் அல்ல. இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு மூன்று கட்சிகளும் சேர்ந்து தொழிலாளர்களையும் பொதுமக்களையும் கட்சி தோழர்களுக்கு மட்டும்தான் அழைப்பு விடுத்திருந்தோம். ஆனால் இந்த அழைப்புகளை எல்லாம் தாண்டி நூற்றுக்கணக்கான காவல்துறை அதிகாரிகளும் நண்பர்களும் கலந்து கொண்டதற்கு எனது நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். என்ன ஆயுத புரட்சி நடந்தது? பாலகிருஷ்ணன் கையில் என்ன துப்பாக்கியா இருக்கு? ஆசை தம்பி கையில் என்ன குண்டா இருக்குது? இல்லை என் கையில் என்ன கோடாரியா இருக்குது? வெற்று கையோடு வந்திருக்கிறோம். ஓட்ட சட்டை வேட்டியோடு தான் வந்திருக்கிறோம். எல்லோரும் அப்படித்தான் வந்திருக்கிறார்கள். அம்பேத்கர் உருவாக்கிய அரசியலமைப்பு சட்டம் ஆயுதங்கள் இன்றி ஜனநாயக முறையில் எந்த போராட்டத்தை நடத்துவதற்கு அனுமதிக்கிறது. ஆர்ப்பாட்டம் நடத்தலாம், உண்ணாவிரதம் இருக்கலாம், தர்ணா நடத்தலாம், மறியல் நடத்தலாம், சாலை மறியல் நடத்தலாம். இந்த போராட்டங்களுக்கெல்லாம் அரசியலமைப்பு சட்டம், வேறு எந்த பய தயவும் தேவையில்லை. அரசியலமைப்பு சட்டத்திற்கு உட்பட்டு தான் நாடு, அரசியலமைப்பு சட்டத்திற்கு உட்பட்டு தான் ஆட்சி. இதுதானே Modi மேல சொல்ற விமர்சனம். அரசியலமைப்பு சட்டத்தை மீறுகிறார் நரேந்திர Modi. அப்படித்தானே நம்ம இந்தியா கூட்டணி சார்பா தொடர்ந்து விமர்சனம் பண்ணிட்டு இருக்கிறோம். அந்த அரசியலமைப்பு சட்டத்திற்கு உட்பட்டு ஒரு நிறுவனம் தொழிலாளர்களை அப்பட்டமாக பழிவாங்குகிறது. பேச்சுவார்த்தை கேபி சொன்னபடி பேச்சுவார்த்தை என்ன நடக்கட்டும், அந்த அந்த பிரச்சனைக்கு நான் வரல. சங்கம் வைப்பதற்கு நாட்டில் உரிமை உண்டா இல்லையா?
உரிமை உண்டுன்னு வெள்ளக்காரன் காலத்திலே தீர்ப்பு வழங்கிட்டான். உரிமை உண்டு என்பது வெள்ளக்காரன் ஆட்சி நடைபெற்றுக் கொண்டிருந்த பொழுது சங்கம் வைப்பதற்கு உரிமை உண்டு, உரிமை வேண்டும் என தொழிலாளர்கள் போராடி ரத்தம் சிந்தி துப்பாக்கி சூட்டிற்கு ஆளாகி அந்த உரிமையை பெற்றிருக்கிறார்கள் தொழிலாளர்கள். நூறாண்டு கால போராட்ட வரலாறு. அந்த நூறாண்டு கால போராட்ட வரலாற்றை ஒரு நிறுவனம் இன்றைக்கு நிராகரிக்கிறது, மறுக்கிறது. சாம்சங் என்கிற நிறுவனம் தொழிற்சங்கம் வைத்துக் கொள்வதற்கு அனுமதி கிடையாது, இது தொடங்கி பதினேழு ஆண்டு காலம் ஆகிவிட்டது என்று கேபி இங்கே சொன்னார். ஒரு தொழிலாளி தன்னுடைய பிரச்சனையை நிர்வாகத்திடம் தனித்து சொல்ல முடியாது, தனித்து கூற அனுமதிக்க மாட்டார்கள். தனித்து கூற விரும்பினால் பழிவாங்கி விடுவார்கள். அதற்குத்தான் ஒரு அமைப்பு, ஒரு சங்கம் தேவை. சங்கம் மூலியமாக கோரிக்கையை முன்வைப்பது. அந்த கோரிக்கை நிர்வாகம் ஏற்கலாம், பரிசீலிக்கலாம், அல்லது பத்து கோரிக்கை வைத்தால் ஐந்தை ஏற்று ஐந்து ஏற்க முடியாது என்று சொல்லலாம், அல்லது நான் பிறகு அது நிறைவேற்றி தருகிறேன் என்று சொல்லலாம். அது வேறு விஷயம். ஆனால் சங்கமே வைக்கக்கூடாது என்று ஒரு நிறுவனம், அதுவும் தமிழ்நாட்டில் சொல்கிறது என்று சொன்னால் உண்மையிலேயே நாம் வெட்கப்பட வேண்டும். ஏனென்று சொன்னால் ஆசியாவிலேயே முதன் முதலாக மே தினத்தை கொண்டாடியது தமிழ்நாட்டில் தான். சிந்தனை சிற்பி சிங்காரவேலர் கொண்டாடினார். இந்தியாவிலேயே முதன் முதலாக மே தினத்திற்கு விடுமுறை அளித்த மாநிலம் தமிழ்நாடு தான். கலைஞர் அளித்தது. மே தினத்துக்கென்று விடுமுறை என்று விடுமுறை அளிக்கப்பட்டது. மே தின நினைவு சின்னம் சென்னையில் தான் அமைக்கப்பட்டிருக்கிறது. கலைஞர் தான் அமைத்திருக்கிறார். ஒவ்வொரு ஆண்டும் மே தினத்தன்று திராவிட முன்னேற்ற கழக தொழிற்சங்க பேரவையின் சார்பில் தற்போது இருக்கிற மாநில முதலமைச்சர் மரியாதைக்குரிய மு க ஸ்டாலின் அவர்கள் நேரில் சென்று அங்கே மரியாதை செலுத்திக் கொண்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட தமிழ்நாட்டில் தொழிலாளருடைய நலனுக்காய் பாதுகாத்த அரசுகள் இருந்த இந்த மாநிலத்தில் ஒரு நிறுவனம், ஆயிரத்தி ஐநூறு பேர் பணியாற்றக்கூடிய ஒரு நிறுவனத்தில் தொழிற்சங்கம் வைக்கக்கூடாது என்று ஒரு செய்கிற அடாவடித்தனத்திற்கு மாநில தொழிலாளர் நலத்துறை ஆதரவாக இருப்பது ஜனநாயகத்திற்கு ஏற்புடையதும் அல்ல, நல்லதும் அல்ல. தொழிற்சங்க பதிவிற்கு விண்ணப்பம் செய்தால் அதை தொழிலாளர் நலத்துறை பரிசீலித்து அங்கீகரிக்க வேண்டும். எத்தனை விசாரணை வேண்டும் நடத்தட்டான். அதுல வந்து சாம்சங் நிறுவனம் என்னையும் சேர்த்துன்னு சொல்றதுக்கு என்ன இருக்குது? அந்த நிறுவனம் என்னையும் சேர்த்து விசாரிக்கணும் என்று சொல்வதற்கு என்ன நியாயம் இருக்கிறது? அதற்கு அரசு தரப்பு வழக்கறிஞர் அதற்கு ஆதரவாக பேசுவதில் என்ன நியாயம் இருக்கிறது என்று எனக்கு தெரியவில்லை. ஆக தொழிற்சங்கமே வைத்துக் கொள்ளக் கூடாதா என்கிற கேள்வியெல்லாம் எழுகிறது. இத்தகைய சூழலில் இந்த கோரிக்கையை வலியுறுத்தி ஏற்கனவே சிஐடி, ஏஐடிசி மற்ற அனைத்து தொழிற்சங்கங்களும் சேர்ந்து வள்ளுவர் கோட்டத்தில் ஆர்ப்பாட்டம் நடத்த அனுமதி கோரியிருந்தார்கள். திடீரென ஆர்ப்பாட்டத்தை அன்றைக்கு தொழிலாளர்கள் வந்த சூழலில் அனுமதி மறுக்கப்படுகிறது என்று தொழிலாளர்கள், தொழிற்சங்க தலைவர்கள் கைது செய்யப்படுகிறார்கள். இன்றைக்கும் அதே போல மூன்று முக்கியமான கட்சிகள், மூன்று கம்யூனிஸ்ட் கட்சிகள், பொறுப்பு வாய்ந்த கட்சிகள், அகில இந்திய கட்சிகள், பொறுப்பற்ற கட்சிகள் கிடையாது. அன்றாட பிழைப்பு நடத்துகிற அரசியல் நடத்துகிற கட்சிகள் கிடையாது. தேசத்தின் மீதும் தேசத்தின் மக்களின் மீதும் தொழிலாளர் நலன் மீதும் அக்கறை கொண்டிருக்கக்கூடிய கட்சிகள் இன்றைக்கு ஆர்ப்பாட்டம் ஐந்தாம் தேதி காலை பத்து மணிக்கு ஆர்ப்பாட்டம் நடத்த வேண்டும் என்று அனுமதி கேட்டு ராத்திரி பன்னெண்டு மணிக்கு அனுமதி மறுக்கப்படுதுன்னு சொல்றது இதுக்கு பொருள் என்ன? ஒண்ணு நீங்க ரெண்டு நாளைக்கு முன்னாடியே சொல்லணும், அனுமதி கொடுக்க முடியாது அப்படின்னு சொன்னா நாங்க கோர்ட்டுக்கு போறோம், கோர்ட்ல போய் அனுமதி வாங்கிட்டு வர போறோம். ராத்திரி நடுராத்திரி சொன்னீங்கன்னா எங்களுக்கு என்ன வேற வேலையே இல்லையா? நாளைக்கு மதுரை போறதா இருந்தேன், கேபி சொன்னாரு அஞ்சாம் தேதி ஆர்ப்பாட்டம்னாரு, அந்த இதை ரத்து பண்ணிட்டு சரி நான் இங்க வரேன்ட்டு வந்தேன். நீங்க நேற்று முந்தின நாள் சொன்னீங்கன்னா நான் மதுரை போயிருப்பேன்ல, நான் என்ன வெட்டி ஆளா? எனக்கு ஒண்ணும் வேலை கிடையாதா? இது வந்திருக்கணும்னா எனக்கு வேலை கிடையாதா? என்ன பொருள் இது? நீங்க அனுமதி மறுங்க, நான் வேணான்னு சொல்லல, காலத்தோடு செய்யுங்க. காலத்தோடு செய்யலாம். நடுராத்திரில சொல்றீங்க, நாடு நடுராத்திரில விடுதலை பெற்றது என்பது உண்மைதான். நடுராத்திரியில் தான் நாடு விடுதலை பெற்றது. நடுராத்திரி விடுதலை பெற்றது என்கிற காரணத்திற்காக நாள் முழுவதும் அது இருட்டாக இருக்க வேண்டும் என்கிற அர்த்தத்தில் அல்ல, விடிய வேண்டும் என்கிற முறையில் தான் நள்ளிரவில் சுதந்திரம் பெற்றோம். அந்த நள்ளிரவை தொடர்ந்து பயன்படுத்தின என்ன பொருள் இது? நியாயமற்றது, இது சரியல்ல, ஏற்புடையதல்ல. மாண்புமிகு முதலமைச்சருக்கு தெரிந்து இவையெல்லாம் நடைபெறுகிறதா, அல்லது அவருடைய பார்வைக்கே எட்டாமல் செவிக்கே எட்டாமல் காவல்துறையில் இருக்கிற உள்ளூர் அதிகாரிகளே இப்படிப்பட்ட தவறான முடிவுகளை எடுக்கிறார்களா என்கிற சந்தேகம் எனக்கு எழுகிறது. என்றால் முதலமைச்சருக்கு ஜனநாயகத்தின் மீது மிகுந்த நம்பிக்கை உண்டு. ஜனநாயகம் காப்பாற்றப்பட வேண்டும் என்று விரும்புகிறவர், தொழிலாளர் நலன் பாதுகாக்கப்பட வேண்டும் என்று விரும்புகிறவர், அதற்காக பல நல திட்டங்களை உருவாக்கி கொண்டு செயல்படுத்திக் கொண்டிருக்கிற முதலமைச்சர். அப்படிப்பட்ட முதலமைச்சர் இருக்கிற இந்த மாநிலத்தில் இப்படியான குறைபாடுகள் நடைபெறுவது நடைபெற்றுக் கொண்டு இருப்பது ஆட்சிக்கு அவப்பெயரை ஏற்படுத்தும். ஒருவேளை காவல்துறையில் உள்ளவர்கள், அதிகாரிகள் இந்த அரசுக்கு அவப்பெயரை ஏற்படுத்த வேண்டாம் என்று எடப்பாடியோடு கூட்டணி வைத்திருக்கிறார்களா என்பது எனக்கு தெரியவில்லை. ஆகவே இவை குறித்தெல்லாம் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் கவனத்தை எடுத்துக் கொள்ள வேண்டும். ஆர்ப்பாட்டம் நடத்துவதற்கு முறையான அனுமதி வழங்க வேண்டும். ஜனநாயகத்தில் அனுமதிக்கப்பட்ட முறை இது. நீங்கள் அனுமதிக்கவில்லை என்று சொன்னால் நாங்கள் மீறத்தான் செய்வோம். அது எங்களுக்குள்ள ரைட். அந்த ரைட்டை யாரும் பறிக்க முடியாது. கைது பண்றேங்கிறீங்க, கேபி சொல்லிட்டேன், நான் திரும்ப சொல்ல, என்ன கைது, என்ன பண்ண போறீங்க? கையை காலை உடைப்பீங்களா, இல்ல மண்டையை உடைப்பீங்களா, இல்ல சுட்டு கொண்டு என்ன பண்ண போறீங்க? எதுக்கு கைது பண்றீங்க? ஆர்ப்பாட்டம் கைதாக முடியாது. நான் சொல்றேன், கைதாக முடியாது. நீங்க வேணா எங்களை கட்டி எடுத்து இழுத்துட்டு போங்க பார்க்கலாம். எதுக்கு கைது பண்றீங்க? என்னத்துக்காக கைது பண்றீங்க? எதுக்காக கைது பண்ணோம்? ஆர்ப்பாட்டம் நடத்தக்கூடாதா?
ஆர்ப்பாட்டம் நடத்துவதற்கு அரசியலமைப்பு சட்டம் எங்களுக்கு வழங்கி இருக்கிற உரிமை. ஆர்ப்பாட்டம் நடத்தக்கூடாது, அனுமதி மறுக்கப்படுகிறது அப்படின்னா அனுமதி எப்ப மறுக்கிறீங்க? ரெண்டு அனுமதி காட்ட உடனே மறுத்து மறுத்து சொல்லுங்க, இதெல்லாம் அனுமதி தர முடியாது, தமிழ்நாட்டில் இடம் இல்லை, இங்க ஆர்ப்பாட்டம் நடத்தக்கூடாது, எல்லாரும் அமைதியா தான் இருக்கணும், சாம்சாங் முதலாளி என்ன சொல்றோம் அதெல்லாம் நீங்க கேட்கணும் அப்படி சொல்லுங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லை, வெளிப்படையாக பேசுவோம், ஒளிவு மறைவு தேவையில்லை நம்மளுக்குள்ள. அதனால இந்த முறைகள் தவிர்க்கப்பட வேண்டும். மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களை இந்த ஆர்ப்பாட்டத்தின் வாயில கேட்டுக்கொள்வது, சாம்சாங் நிறுவனம் அடாவடித்தனம் செய்கிறது, தொழிலாளருக்கு எதிராக செயல்படுகிறது, தொழிற்சங்க உரிமையை மறுக்கிறது, அவர்கள் கோரிக்கை நிராகரிக்கப்படுகிறது. மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களே நேரடியாக தலையிட்டு இந்த பிரச்சனைக்கு தீர்வு காண வேண்டும். தொழிற்சங்கம் வைப்பதற்கும் தொழிலாளர்கள் முன்வைக்கக்கூடிய கோரிக்கைகளில் நியாயமான கோரிக்கைகளை ஏற்று செயல்படுத்தவும் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் தலையிட்டு தீர்வு காண வேண்டும் என்று இந்த கட்சிகளின் சார்பாக, தொழிலாளர்களின் சார்பாக மாண்புமிகு முதலமைச்சர்களை வலியுறுத்தி கேட்டுக்கொண்டு நிறைவு செய்கிறேன். வணக்கம்.